நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிளிப் TREATMENT அதோட டைப்ஸ் என்னெல்லாம், ஏஜ் எத்தனைலேருந்து எத்தனை வரைக்கும் அதெல்லாம் வந்துட்டு போடலாம், பல் எத்திருக்கும் சில பேருக்கு, அந்த மாதிரி டைமில் எப்பத்துலேருந்து எப்போ வரைக்கும் போடலாம், பல் சீக்கிரமாக வந்துட்டு சரியாகிறதுக்காக டியூரேஷன் இருக்கும்ல, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ கிளிப் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு 6 இயர்ஸ்லேருந்தே நம்ம வந்து கிளிப் TREATMENT ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 6 இயர்ஸில் என்னடா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ குழந்தைங்களுக்கு தாடை சின்ன வயசில் வந்து கை சூம்புற பழக்கம் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கை சூம்புற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேல் தாடை வந்து குறுகலாகிறதுக்கு, நேரோவாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ம்.
ஸோ அடுத்தது பெர்மனன்ட் பால் பல்லாம் விழுந்து அடுத்தது பெர்மனன்ட் பல் வளரும்போது ஸோ அது கரெக்டான பொசிஷனில் வளர்கிறதுக்கு ஒரு சில அப்ளையன்ஸ் இருக்குது.
ம்.
அப்ளையன்ஸ்னால் கலட்டி மாற்றக்கூடிய கிளிப்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம 6 வயசுல மேலே உள்ள குழந்தைங்களுக்கே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 13, 14 வயசில் வந்து நம்மளோட பால் பல் எல்லாமே விழுந்து பெர்மனன்ட் பல் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து கிளிப் TREATMENT ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்ஸ் பால் பல் ஃபுல்லாக விழுந்து பெர்மனன்ட் பல் முளைச்சதுக்கப்புறம் நம்மளோட பல் முன்னும் பின்னுமா இருந்தது, இல்லை இடைவெளி நிறைய இருந்தது, தூக்கிட்டு இருந்தது அப்படிங்கிற பிரச்சனையை வந்து நம்ம நம்மளோட 13 வயசுலேருந்து நம்ம அதை சரி பண்ணலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி பல் எல்லாம் ஒழுங்காக வளர்கிறதுக்கு, கரெக்டாக ஆர்டராக வளர்கிறதுக்கு, எலும்போட வளர்ச்சி, தாடையோட வளர்ச்சி ஒழுங்காக வர்றதுக்கு ஒரு சில அப்ளையன்ஸ் இருக்குது, கழட்டி மாட்டுறது.
ம்.
அதெல்லாம் அந்த ஏஜில் அப் டு 13 இயர்ஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ 13 இயர்ஸ் மேலே தான் நம்ம வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல்லுக்கு மேலே
ம். ஆ.
ஒட்டியிருப்பாங்க, ஒரு சில்வர் கலரில் ஒட்டியிருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அது வந்து அந்த TREATMENT ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா 13 to 14 years எல்லா பெர்மனன்ட் பல்லும் பால் பல்லாம் விழுந்து பெர்மனன்ட் பல் வளர்ந்ததுக்கப்புறம் மட்டும்தான் வந்து நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அந்த TREATMENT ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய வந்து பல் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து பல் எடுக்க வேண்டிய தேவை இருக்கும்.
ம்.
ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து இடைவெளி தான் இருக்கும். ஸோ இடைவெளி இல்லாத பேஷண்ட்டுக்கு நம்ம பல் எடுக்காமல் கூட நம்ம சரி பண்ணலாம்.
ம்.
ஸோ பல் இடைவெளி தேவைப்படுற பேஷண்ட்டுக்கு முன்னும் பின்னுமா இருக்கும். ஸோ எலும்போட வளர்ச்சி வந்து சின்னதாக இருக்கும், பல் எல்லாமே வளர்ந்துருக்கும். ஸோ அப்போ பல் வளர்கிறதுக்கு தாடையில் போதுமான இடம் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பேஷண்ட்டுக்கு பல் முன்னும் பின்னுமா இருக்கும். சிலவங்களுக்கு தாடை பெருசாக இருக்கும், ஸோ பல் சின்னதாக இருக்கும், அவங்களுக்கு பல்லோட இடைவெளி இருக்கும்.
ம். ஆ.
ஸோ சின்ன சின்ன ஹேபிட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. சின்ன வயசில் வாயை திறந்து வச்சு தூங்குற பழக்கம், கை சூம்புற பழக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேபிட்ஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ஓ.
6 இயர்ஸ் அந்த டைமிங் வந்து இருக்கும்.
ஆ.
அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அப்ளையன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கலட்டி மாட்டுற அப்ளையன்ஸ் இருக்குது, ஃபிக்ஸட் அப்ளையன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இன்விசிபிள் அலைனர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கண்ணுக்கு தெரியாமல் கிளிப் போடுறது.
ஆ.
ஸோ அது நம்ம ஒரு டிஸ்டன்ஸில், குறிப்பிட்ட ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது நம்ம அந்த கிளிப் போட்டிருக்கிறது தெரியாது.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ செலிப்ரிட்டிலேருந்து எல்லாருமே வந்து அந்த அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்குள்ளே வராங்க.
ஓகே.
ஸோ கிளிப் போட்டு அசிங்கமாக இருக்கும், ஸோ தெரியும், ஸோ ஈரில் அங்கங்கே குத்தும், ஸோ உதட்டுலலாம் குத்தி புண்ணாகும் அப்படிங்கிற பிரச்சனை ஃபேஸ் பண்ணவங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அலைனர்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ நியூவாக வந்து அதை பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி அந்த அலைனர்ஸ் பேஷண்ட்டுமே வந்து நம்ம கிளிப் TREATMENT ஒரு சில பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் அலைனர்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியும், எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
ஸோ ரொம்ப அதிகமாக சிலவங்களுக்கு எலும்பே வந்து ரொம்ப வந்து தூக்கி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பேஷண்ட்டுக்கு நம்ம அலைனர்ஸ் யூஸ் பண்ண முடியாது.
ஆம்.
சின்ன சின்ன டிஃபார்மிட்டி ஸ்பேஸ் இருக்கிறவங்களுக்கு, பல் அங்கங்கே இருக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன டிஃபார்மிட்டி இருக்கிறவங்களுக்கு நம்ம அலைனர்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து அந்த பெர்மனன்ட் கிளிப் தான் யூஸ் பண்ண முடியும். அதுலேயுமே சில்வர் கலர் கிளிப்பும் இருக்குது, செராமிக் கிளிப்பும் இருக்குது. செராமிக் கிளிப் வந்து பல் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பல் கலரில் நம்ம வந்து கிளிப் வந்து ப்ளேஸ் பண்ணி பிரேசஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ.
ஸோ அந்த பிரேசஸை வந்து நம்ம வந்து பல்லுக்கு மேலே ப்ராக்கெட் ப்ளேஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட பற்கள் அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை சரி பண்ணிக்கலாம்.
ஆ.
ஸோ எப்போ எப்போல்லாம் நம்ம வந்து இந்த பல் வந்து பல்லோட வரிசையை சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம், எதனால சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே தெரியும் அழகாக இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம கிளிப் TREATMENT ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
So first thing. Second என்ன அப்படின்னா, நம்ம கிளிப் TREATMENT ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா பல்லில் உள்ள சொத்தை வர்றது குறையும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா பல் முன்னும் பின்னுமா இருக்கும்போது ரெண்டு பல்லுக்கு நடுவில் சஃபிஷியண்ட்டாக கேப் இருக்காது.
ம்.
ஸோ சாப்பாடு நிறைய உள்ளே தங்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி தங்காமல் இருக்கணும் அப்படின்னாலும் கிளிப் TREATMENT ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கிளிப் TREATMENT பல் முன்னும் பின்னுமா இருக்கும்போது நிறைய பிரச்சனை வரும். ஸோ பேட் ஸ்மெல் வரும், அவங்களுக்கு வந்து பேச்சு ஒழுங்காக வராது.
ம். ம்.
ஸோ பல் தட்டும், நாக்கு வந்து தட்டும், பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது நாக்கு தட்டும்.
ம். ஆ.
இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸ்மெல் வரும். ஸோ சாப்பாடெலாம் அந்த இடுக்கில் போய் தங்கும்போது ஒரு பேட் ஸ்மெல் வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும் பேசும்போது.
ஆ. ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனையும் கிளிப் TREATMENT மூலமாக மட்டும்தான் வந்து சரி பண்ண முடியும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு அழகு, ரெண்டாவது வந்து அந்த பேட் ஸ்மெல் வர்றதை தடுக்கும், மூணாவது வந்து சொத்தப்பல் வர்றதை குறைக்கும், நாலாவது நல்ல ஒரு ஸ்பீச், நல்ல தெளிவான ஒரு பேச்சு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கிளிப் TREATMENT மூலமாக மட்டும்தான் வந்து இதை சரி பண்ண முடியும்.
ஓ.
ஸோ பேரண்ட்ஸ் வந்து அவேர்னஸாக இருந்து 13 வயசில் ஒரு டென்டிஸ்ட்டை வந்து காமிக்கலாம்.
ம்.
ஒரு 6 வயசு மேலே, 6 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் பால் பல் விழக்கூடிய ஸ்டேஜஸ்.
ஓகே.
ஸோ இந்த ஸ்டேஜஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஸோ இது பால் பல் விழாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் அது பெர்மனன்ட் பல் வளர்கிறத அது கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஸோ பால் பல் வந்து கரெக்டாக அந்தந்த ஸ்டேஜில் வந்து விழுதா அப்படின்னு சொல்லி 6 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் நம்மளோட பசங்களை வந்து கூட்டிகிட்டு போய் டென்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு போய் காமிக்கணும்.
ம்.
சின்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் கொண்டு போய் காமிக்கணும். ஸோ இது வந்து மஸ்ட்.
ம்.
இது கரெக்டாக ப்ராப்பராக அந்த பால் பல் விழுந்து பெர்மனன்ட் பல் முளைச்சா மட்டும்தான் வந்து நம்ம அடுத்தது வந்து கிளிப் போடுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, கிளிப் போட வேண்டிய அவசியமும் குறையும். ஸோ அந்த அந்த ஷெட்டிங் ஆஃப் டூத் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு பல் வரிசையாக வளர்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
கிளிப் TREATMENT போடாமல் அந்த பல் வந்து கரெக்டாக விழுந்து முளைச்சா மட்டும்தான் வந்து நம்ம அதை கிளிப் TREATMENT போடாமல் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும்.
ம். ஓகே.
ஸோ இதை நம்ம வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும்.
ம். நெக்ஸ்ட்டு டாக்டர், பல் சொத்தை எல்லாருக்குமே வந்துட்டு மோஸ்ட்லி இருக்கும். அப்போ வந்துட்டு ரூட் கேனலுன்ற ஒரு இதான் அதுக்கு சொல்யூஷனாக இருக்குமா? ஸோ
அப்படி கிடையாது. அதாவது பல் சொத்தையை வந்து சின்ன சின்ன ஒரு இதுலேயே வந்து நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி பிளாக் டாட்ஸோ இல்லை ப்ரௌன் டாட்ஸோ நமக்கு வந்து அது இருக்கும்போது நம்ம அதை சின்னதுலேயே வந்து நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரூட் கேனல்லேருந்து நம்ம வந்து தவிர்க்க முடியும்.
ம்.
ஸோ ரூட் கேனலுங்கிறது வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் தான்.
ம்.
ஸோ முதல்ல வந்து அந்த பிளாக் டாட் ஸ்பாட்ஸ் இருக்கும், டாட்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூச்சம் வரும், பல் கூச்சம் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
லைக் கோல்டாவோ ஹாட்டாவோ நீங்கள் எதுவும் இன்டேக் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சென்சிட்டிவிட்டி வரும்.
ம்.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அப்பவும் நீங்கள் வந்து ஒரு டென்டிஸ்ட்டை போய் பார்க்கல அப்படின்னா லாஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து வலி அப்படின்னு வரும், பெயின் வரும்.
ம்.
பெயின் வந்துருச்சு, ஒரு பல்லில் பெயின் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லா டென்டிஸ்ட்டுமே ரூட் கேனல் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ரூட் கேனல் பண்ணாமல் நம்ம முன்னக்கூட்டியே வந்து அதை இந்த சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும்போதே நீங்கள் ஒரு டென்டிஸ்ட்டை போய் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரூட் கேனல் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம பல்லை காப்பாற்றலாம். ஒன்ஸ் ஒரு பல்லில் வலின்னு வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக ரூட் கேனல் தான். ஸோ அந்த காலத்தில் வந்து இந்த டெக்னாலஜிலாம் கிடையாது.
ஓகே.
அப்போது ஒரு பல் வலின்னு வந்துட்டாலே பல்லை எடுத்துருவாங்க.
ம்.
ஸோ வேறு ஆப்ஷனே கிடையாது.
ஆ.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, கல்லை காப்பாற்றுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the method தான் வந்து ரூட் கேனல். ஸோ இந்த ரூட் கேனல் பண்ணி நம்ம பல்லை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஸோ நேச்சுரல் டூத் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு.
ஓ.
ஸோ அதை நம்ம வந்து ரூட் கேனல் பண்ணி நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
ஆ. டாக்டர், பல்லை வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக ரூட் கேனல் பண்ணுறோம். ஸோ வந்துட்டு பல்லை அப்புறம் ஏன் எடுக்கணும்? எல்லாரோட டீத்துக்குமே வந்துட்டு ரூட் கேனல்ன்றதை பண்ணலாம்ல?
அப்படி இல்லை, பல் ரூட் கேனல் எல்லா பல்லுக்கும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ நீங்கள் வந்து அதுவும் முதல்லே சொன்னேன், எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒரு டென்டிஸ்ட்டை வந்து விசிட் பண்ணுறீங்களோ அவ்வளோ அந்த அந்த ரேஷியோ வந்து நீங்கள் உங்கள் பல்லை காப்பாற்றுறது இருக்குது. ஸோ சிலவங்க பல்லை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை எப்போ ஆகும் அப்படின்னா, ஸோ முதல்ல கேரிஸ் இருந்திருக்கும் சின்னதாக, அதை கவனிக்காமல் விட்டுருப்பாங்க.
ஓகே. ம்.
ரெண்டாவது கூச்சம் வந்திருக்கும், அதையும் கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அடுத்தது வலி வந்திருக்கும், அந்த வலி ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்திருக்கும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஊரில் போய் ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் கேட்டோம் அப்படின்னா உடனே மருந்து மாத்திரை கொடுத்துருவாங்க, அதை போடுவாங்க.
ம்.
ஒரு டென்டிஸ்ட்டை பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கி அந்த மருந்து மாத்திரை போடும்போது அந்த பெயின் சப்சைட் ஆகும், குறைஞ்சிரும்.
ஆ.
குறைஞ்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. அது நாளாக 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 என்னாகும் அப்படின்னா, அந்த பல்லோட ஸ்ட்ரக்சர் மேல் பகுதி நமக்கு வெள்ளையாக இருக்குல்ல மேலே க்ரௌன், ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் வந்து என்னாகும் அப்படின்னா அந்த கேரிஸ் உள்ளே டெவலப் ஆகிட்டே இருக்கும், உள்ளே டீப்பாக வேர் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
போயிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னாகும் அப்படின்னா அதில் பல்லே இருக்காது. அந்த மேலே உள்ள க்ரௌன் ஸ்ட்ரக்சர் வந்து சின்ன சின்னதாக நொறுங்கி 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 பல்லே இருக்காது.
ம்.
ஸோ அந்த பல்லே இல்லாத சமயத்தில் வெறும் வேர் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த வேரை மட்டும் நம்ம காப்பாற்றி யூஸே கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜ், ஸோ ஃபஸ்ட்டே அதான் நான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்போதே டென்டிஸ்ட்டை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதை நம்ம ரூட் கேனல் பண்ணி சேவ் பண்ணலாம். அப்படி பார்க்காம விட்டு கவனிக்காமல் விட்டு இந்த மாதிரி வந்து பல் சின்ன சின்னதாக நொறுங்கி பல்லே இல்லாமல் வெறும் வேர் பகுதி மட்டும் இருந்து, இல்லை பல்லோட ஸ்ட்ரக்சர் வந்து 75% மேலே பல்லோட ஸ்ட்ரக்சரே இல்லாமல் சின்ன ஒரு கூடு மாதிரி ஆகி ஒன்றுமே இல்லை அப்படின்னா நம்ம ரூட் கேனல் பண்ண முடியாது. கண்டிப்பாக நம்ம அதை எடுக்க தான் முடியும். அந்த பல்லை ரூட் கேனல் பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே க்ரௌன் வைக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு மேலே ஒரு பல் வைக்கிறதுக்கோ முடியாது.
ஓகே.
ஸோ அதனால் அதை எடுக்க லாஸ்ட் ஸ்டேஜ் அதை எடுத்துருவாங்க.
ம்.
ஸோ சின்னதாக ஒரு பிரச்சனை வரும்போது டக்குன்னு ஒரு டென்டிஸ்ட்டை போய் பார்த்துட்டீங்க, ஸோ ரெண்டு ஸ்டேஜும் விட்டுட்டீங்க, பல் சொத்தை கருப்பாக உள்ளதையும் பார்க்காம விட்டு, அடுத்து கூச்சம் வராமையும் பார்க்காம விட்டு, அடுத்து வலின்னு வந்துருச்சு ஒரு பல்லில் லேசாக ஒரு ஷார்ப் பெயின் ஏதாவது வந்துருச்சுனாலே உடனே போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த ரூட் கேனல் பண்ணி காப்பாற்றலாம்.
ம்.
அப்பவும் நீங்கள் அதை தவறிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபைனல் ஸ்டேஜ் வெறும் வேர் மட்டும்தான் இருக்கும். அந்த வேரை நம்ம எடுக்கிற நிலமை தான் ஆகும். அதனால் அந்த ஸ்டேஜ் மட்டும்தான் வந்து நம்மளால் ரூட் கேனல் பண்ண முடியாது.
ம்.
மற்றபடி எல்லாருக்குமே ரூட் கேனல் பண்ணி பல்லை காப்பாற்றிக்கலாம்.
ஓகே. தென் வந்துட்டு பல்லு வந்துட்டு இப்போ எடுத்தாச்சு, பல் எடுத்து முடிச்சிட்டாங்க. தென் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லுங்க.
ஸோ ஒரு பல்லை எடுத்து முடித்ததுக்கப்புறம் வந்து ஒரு பல்லை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொன்னல இந்த லாஸ்ட் ஸ்டேஜஸில் மட்டும்தான் வந்து பல்லை நம்ம எடுப்போம்.
ம்.
ஸோ இதுக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் பல் கொஞ்சமாவது ஸ்ட்ரக்சர் இருந்தது, பல்லோட ஸ்ட்ரக்சர் இருந்தது, 50% இருந்தாலுமே வந்து நம்மளால் ரூட் கேனல் பண்ணி அந்த பல்லை காப்பாற்ற முடியும்.
ம்.
ஸோ இன் ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த பல்லை எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு சில எது இருக்குது. ஸோ எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நம்ம பஞ்சை நல்லா அழுத்தி கடிச்சு வச்சுருக்கணும். ஸோ அது என்ன ஆகும்னா நம்ம பல்லுலேருந்து வர ரத்த கசிவை வந்து அது ஸ்டாப் பண்ணும்.
ஓ.
ஸோ பல் எடுத்ததுக்கப்புறம் புண்ணு ஆற வரைக்கும் கையை வச்சோ நாக்கை வச்சோ வந்து நம்ம வந்து தொட்டு பார்க்கக்கூடாது.
ம்.
பல் எடுத்த இடத்த வந்து தொட்டு பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா அது ஆறக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜஸில் வந்து நீங்கள் கையை வச்சோ நாக்கை வச்சோ நீங்கள் அந்த இடத்த பல் எடுத்த இடத்த நீங்கள் தொட்டு பார்க்கும்போது அந்த புண்ணு ஆறுறது கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓ.
ஸோ அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா வாய் கொப்பளிக்கணும். ஸோ இது ரொம்ப மஸ்ட்டு.
ம்.
பல் எடுத்ததுக்கப்புறம்
எத்தனை நாளைக்கு?
முதல் பல் எடுத்த அன்னைக்கு வந்து நீங்கள் வாய் கொப்பளிக்கவே கூடாது.
ஓ. ஓ.
ஏன் அப்படின்னா கிளாட்டிங் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ பல் எடுத்த உடனே கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும் ரத்தம் வரும்.
ம்.
ஸோ அந்த ரத்தம் வந்து 5 to 7 மினிட்ஸில் அது கிளாட் ஆயிரும்.
ம். ஓ.
அந்த ரத்தம் உறைஞ்சிரும். ஸோ உறைஞ்சதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம கையாலேயோ நாக்காலேயோ தொட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த டைமில் நீங்கள் போய் நல்ல ஒரு தண்ணியை வச்சு நீங்கள் நல்ல வாயை கொப்பளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளட் கிளாட் வந்து கண்டிப்பாக டிஸ்கிளாட் ஆகும்.
ம். ம்.
அது வந்து உறைஞ்சது திருப்பியும் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால் பல் எடுத்த அன்னைக்கு ரொம்ப முக்கியம் வாய் கொப்பளிக்கவே கூடாது.
ம்.
அதே மாதிரி எச்சு வந்துகிட்டே இருக்கும். ஸோ எச்சு வந்தாலும் அதை முழுங்க தான் செய்யணும், நீங்கள் துப்பக்கூடாது.
ம்.
ஏன்னா எச்சோடு சேர்ந்து ரத்தமும் வரும் பல் எடுத்த அன்னைக்கு.
ம்.
ஸோ பல் எடுத்த அன்னைக்கு ரொம்ப முக்கியமானது எச்சு துப்பக்கூடாது, வாயை கொப்பளிக்கக்கூடாது. இந்த ரெண்டும் ரொம்ப மஸ்ட்.
ம்.
அதுக்கப்புறம் சீக்கிரம் புண்ணு ஆறுறதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸில் தான் வந்து இது எல்லாமே வரும். நல்லா வாய் கொப்பளிக்கணும் சாப்பிட்டதுக்கப்புறம், பல் எடுத்த இடத்துல கையை வச்சு நாக்கை வச்சு தொட்டு பார்க்கக்கூடாது.
ம். ம்.
இப்படிலாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் புண்ணு ஆறும். ஸ்மோக்கிங், கண்டிப்பாக ஸ்மோக்கிங் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக்டர் புண்ணு ஆறாமல் விடுறதுக்கு. ஸோ ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா பல் எடுத்த உடனே ஸ்மோக் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ புண்ணு ஆற வரைக்கும் எதுவுமே இப்போ எந்த ஹேபிட்டுமே இருக்கக்கூடாது.
ஓ. ம்.
ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணுறதோ இல்லை ஸ்மோக் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா புண்ணு ஆறதுக்கு கண்டிப்பாக டிலே ஆகும். திருப்பி நம்ம பல் எடுத்த இடத்துல புண்ணு இன்னும் பஸ் வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
சூடான பொருளை வந்துட்டு அந்த பல்லு மேலே வைப்பாங்க. காஃபியாக இருக்கட்டும், பல் எடுத்தக்கப்புறம் அது ஒரு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குன்ற ஒரு மித்தாக கூட இருக்கலாம்.
அப்படி கிடையாது. அதாவது பல் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூடாவோ காரமாகவோ அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ ரொம்ப சூடாக குடிச்சிங்க அப்படின்னா அந்த புண்ணு ஆற இடத்துல அது சான்சஸ் வந்து புண்ணு ஆறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறது சான்சஸ் இருக்குது.
ஓ.
ஸோ காரமாகவோ சூடாகவோ சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஓ. ம்.
ஸோ அது குடித்தா சூடாக சாப்பிட்டாலோ இல்லை காரமாக சாப்பிட்டாலோ வந்து புண்ணு ஆறாது அப்படிங்கிறது ஒரு மித்து தான். ஆனால் அந்த சான்சஸ் ஆஃப் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ புண்ணு ஆறுறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓகே.
5 நாளில் புண்ணு ஆறுது அப்படின்னா நீங்கள் சூடாக காரமாக இந்த மாதிரி இன்டேக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது கூட ஒரு நாளோ 2 நாளோ ஆக சான்சஸ் இருக்குது.
ஓ.
பட் சாப்பிட்டா கண்டிப்பாக புண்ணு ஆறாது அப்படின்லாம் கிடையாது.